Shakthi sirasa John Keells நிவாரண யாத்திரை பிராண்டிக்ஸுடன் இணைந்து வெள்ளம் மற்றும் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று அதிகாலை வரை நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளித்தது. 24 மணித்தியாலங்கள் சேகரிக்கப்பட்ட பெருமளவான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய லாரிகள் 5 மாவட்டங்களில் நிர்கதியான மக்களை தேடி நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்தன.
வெள்ளத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள கொழும்பு மாவட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கை கொலனாவையில் நேற்று காலை 8 மணிக்கு ஆரம்பமானது. கொழும்பு மாவட்டத்தின் கொலன்னாவை, கொடிகாவத்தை, அங்கொடை, கடுவலை, அவிசாவளி ஆகிய பகுதிகளில் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிவாரண யாத்திரை ஊடாக பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. வெள்ளத்தினால் 40,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட கம்பஹா மாவட்டத்தின் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கம்பஹா நகர சபையின் சனசமூக நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நேற்று நள்ளிரவு வரை கம்பஹா மாவட்டத்தின் இடைத்தங்கல் முகாம் பலவற்றிற்கு சென்று எமது குழுவினர் நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளித்தனர். கடும் மழையினால் 3 கிராமங்களின் மக்களை நிலைகுலைய செய்த அரநாயக்க உள்ளிட்ட கேகாலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளை நோக்கி நிவாரண யாத்திரை முன்னெடுக்கப்பட்டது. உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து தவிக்கும் மக்களுக்கு இந்த நிவாரணம் ஓரளவு ஆறுதல் அளித்தது.
தப்புவாவி பெருக்கெடுத்ததால் நிர்கதியாகிய 220க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்பாராத தருணத்தில் ஏற்பட்ட இயற்கையின் சீற்றத்தால் பாதிக்கப்பட்டு அசௌகரியத்தை எதிர்நோக்கியுள்ள மக்களை தேடி புத்தளம் மாவட்டத்திற்கும் நிவாரண யாத்திரை முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கடும் மழை மற்றும் காற்றினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இன்று அதிகாலை வரை நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டன. கொழும்பிலிருந்து நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்த shakthi sirasa ஜான் கீல்ஸ் நிவாரண யாத்திரை நேற்றிரவு கிளிநொச்சியை சென்றடைந்தது. மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
இதிலே இந்த உண்மையில் மக்களுடைய தேவைகளை அறிந்து அதற்கு ஏற்ப இன்று மிக விரைவாகவே இங்கு வருகை தந்து இந்த நிவாரணப் பொருட்களை இரவு நேரம் ஆகியும் கூட தங்களுடைய முழுமையான சேவையினூடாக இந்த shakthi sirasa மற்றும் ஜோன் கீல்ஸ் நிறுவனத்தாருக்கு உண்மையில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்வதோடு நிச்சயமாக அவர்களுடைய நிவாரணப் பணிகள் தொடர்ந்தும் இவ்வாறான இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலேயே தொடர்ந்தும் அவசியம் என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்வதோடு இந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வந்தவைக்காக மாவட்ட மக்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வெள்ள அனர்த்தத்தால் துன்புற்றிருந்த எமது மக்களுக்கு shakthi sirasa இன்னும் இதோடு இணைந்த நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இந்த வெள்ள நிவாரணப் பணிகளை நீண்ட தூரம் பயணித்து எங்களுக்கு இந்த வேளையிலே இந்த பொருட்களை வழங்கி எங்களுக்கு இன்னல்களுக்கு துயர் துடைப்பான் தோழனண்டு ஆபத்தில் உதவி செய்வது போன்று எங்களுக்கு வந்து இந்த இன்னல்களை செய்தமைக்கு நாங்கள் எங்களுடைய இந்த மக்கள் சார்பிலே உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லோரிடமும்.